பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஷாலினி மூர்த்தி. பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனதுமே அதிரடியா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஊழல்ல ஈடுபட்ட பல பெருந்தலைகளுக்கு புள்ளி வச்சிருக்கதா பேசிக்கிறாங்க. அதன் முதல் படியா திமுக சுகாதார அமைச்சர் ma subramaniyan Chennai உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரா உச்சநீதிமன்றத்துல தொடர்ந்த வழக்கு நேத்து விசாரணைக்கு வந்துச்சுங்க. அது என்ன வழக்குன்னு பாக்குறீங்களா? நம்ம தமிழ்நாட்டுல இந்த விடியா திமுக அரசு ஊழல் கொலைன்னு மக்களை ஏமாத்துறது ஒண்ணு புதுசு இல்லைங்க. தலைமுறை தலைமுறையா அப்படிங்கிற மாதிரி காலம் காலமா இது மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு. சிட்கோ எனப்படும் சிறு தொழில்கள் மேம்பாட்டு கழக நடைமுறையின் கீழே அதுல வேலை செஞ்ச தொழிலாளி கர்ணன் என்பவருக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல அரசு இடம் ஒதுக்கி இருந்தாங்க. அப்படி ஒதுக்குன அந்த இடத்தை யாருக்கும் விற்கவும் கூடாது, யாரும் வாங்கவும் கூடாது. ஒருவேளை ஒதுக்கப்பட்டிருந்த அந்த நிலம் தொழிலாளிக்கு பிடிக்கலனா, அது தேவையில்லைனா அந்த இடத்தை அரசுக்கே திருப்பி கொடுத்துடணும். இப்ப அதுல என்ன பிரச்சனைனா, அந்த இடத்தை திமுகவோட மா சுப்பிரமணியனும் அவரோட மனைவியும் சேர்ந்து சட்டவிரோதமா வாங்கிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது சரி, இந்த திமுக காரங்களுக்கு சட்டவிரோதமா செயல்படுறது அப்படின்றது கிழக்கே சூரியன் உதிக்கிறது மாதிரி தானே. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சுப்பிரமணியன் மற்றும் அவரோட மனைவிக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவாச்சு. அப்போ திமுக எம்எல்ஏவா இருந்த ma subramaniyan அவர்களை விசாரிக்க அப்போதைய சபாநாயகர் தனபால் அனுமதி கொடுத்தாரு. மாவட்ட நீதிமன்றத்திலையும் விசாரணை ஆரம்பிச்சது. ஆனா பாருங்களேன், அதை எதிர்த்து ma subramaniyan வழக்கு தொடர்ந்தாரு. அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் முதல்ல இடைக்கால தடை விதிச்சாங்க. அதுக்கப்புறமா சட்டம்னா எல்லாருக்கும் ஒண்ணு, நீ அந்த பக்கம் போய் ஓரமா நின்னு அப்படின்னு சொல்லி அந்த தடையை போன மாசம் இருபத்தி எட்டுல நீக்கிருச்சு சென்னை உயர்நீதிமன்றம். இதெல்லாம் போய் ஏன் மேல வைக்காத கையின்னு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிரா உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு ma subramaniyan. அந்த வழக்கு விசாரணை தாங்க நேத்து நீதிபதி சுதான்சு துலியா தலைமையிலான அமர்வுல நேத்து நடந்துச்சு. அதுல ma subramaniyan சார்பா ஆஜரான வழக்கறிஞர் சென்னை மேயரா பதவி வகிச்சப்போதான் இந்த குற்றச்சாட்டு வந்திருக்கு. குற்றச்சாட்டு தொடர்பா விசாரிக்கணும்னா மாநில அரசோட அனுமதி தான் வாங்கணும். சபாநாயகர் கிட்ட வாங்கின நடைமுறையே தப்புன்னு சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா நீதிபதிகள் இந்த விவகாரத்தை அரசியல் சாசன அமர்வுக்கு அனுப்பி விசாரிக்க எதிர்மனுதாரருக்கு ஒரு நோட்டீஸ் வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. பதில் கிடைச்சதும் விசாரணையை துவங்க போறாங்களாம். ஆக மொத்தம் மாசு க்ளோஸ். இது மாதிரியான அரசியல் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.